கட்ட <coughs> போட்டு போreturnData அய்யோ பட்டு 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 ஆ புடி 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 ஆ புடி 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 ஏ எல்லா புடி ஆ புடி ஆ புடி அடுத்து என்ன போற அந்த புடி ஒரு ஏ கை காடி நம்ம ட நம்ம ட புடிங்க வந்து அது குச்சாச்சி இல்ல போ குச்சாச்சி போங்க கை காடி இழுக்க புடி அந்த வீட் யாரையே காணومه ஏ இந்த போறது நம்ம பைய நீங்க புடி உள்ள யூ வர கை காடி கை காடி இழுக்க புடி இழுக்க

அவங்க தெரியலக்கா தெரியல அவங்க மரியாதை

नो अब ना पूरी नहीं है अरे चलो यार बेटी कौन है ये उठेंगे बाबा अरे ये लोग परिणया करेंगे परिणया करेंगे और यो पापा ए ये ऊपर कूद जाओ ए ऊपर माने येते माने येता ऊपर माने येते